அன்பான வணக்கங்களையும் பணிவான நமஸ்காரங்களையும் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது உங்கள் வீட்டு பிள்ளை எறும்பு கூட்டம் ஆ தண்டபாணி. எறும்பு கூட்டம் உங்களுக்கு நல்ல பல விஷயங்களை சொல்லத்தான் இருக்கிறது. தயவு செய்து இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் இப்ப சொல்ல போறது வந்து ஒரு நன்றி மறக்காத ஒரு விஷயத்தை பத்தி, நன்றி யாரும் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பத்தி தான் சொல்ல போறேன். ஒரு பீக் கொரோனா பீரியடு, ஒரு கடுமையான கொரோனா பீரியடு நம்ம வந்தது இல்லைங்களா? அப்போ வந்து வந்தவாசி பக்கத்துல சேத்பட்டுல என்னுடைய தம்பி ஒரு வீடு கட்டி, புது வீடு கட்டி புதுமனை புகு விழா பண்ணார். அதுக்கு வந்து நானும் இன்னொரு தம்பியும் இங்கேருந்து 2 சக்கர வாகனத்திலே ஹோண்டா ஆக்டிவால இங்கேருந்து கிளம்பி போறோம். நேராக போயிட்டு இருக்கோம். அந்த உத்தரமேரூர் கூட்டு ரோடு வரும். அந்த உத்தரமேரூர் கூட்டு ரோடு திரும்பின உடனே கொஞ்சம் தூரம் வரைக்கும் போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து கொஞ்சம் டயர்டா இருக்குன்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் வண்டி ஓட்டிட்டு போறேன். என்னோட தம்பியும் இறங்கி டீ சாப்பிட்டு வண்டி எடுக்கிறோம். அப்போ நான் சொல்றேன் அந்த தம்பிக்கிட்ட, தம்பி பொறுமையா போ, அவசரம் இல்லை, 30 கிலோமீட்டருக்கு மேலே போகாத, ரோடு ஒரே இருட்டா இருக்கு, ஒன்றும் தெரியல. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஒரு 50 மீட்டர் கூட போயிருப்போம். போன உடனே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னே தெரியல. நானு, வண்டி, அந்த தம்பி ஓட்டுன தம்பி எல்லாம் வந்து கீழே விழுந்துட்டோம். வண்டி வந்து என் மேலே விழுந்துருச்சு. எனக்கு வந்து இடது பக்கம் விலா எலும்புலாம் வந்து ஸ்கிராச் ஆகி போச்சு, அடிபட்டு போச்சு. என்னால் பெறல முடியல, எழுந்திருக்க முடியல, பேச முடியல, முகத்தெல்லாம் அடி. அந்த தம்பி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி லேசான காயத்தோட கொஞ்சம் தப்பிச்சிட்டான். மூஞ்சி முகமெல்லாம் எனக்கு அடி. எனக்கு வந்து அன்கான்சியஸ் ஆயிட்டேன். ஒரு மாதிரி வந்து என்னுடைய நிலை தெரியாத நான் வந்து மயக்க நிலைக்கு வந்துட்டேன். அப்போ அப்புறம் வந்து கொஞ்சம் அப்படியே பேசுறது போறது வர்றது எல்லாமே தெரியுது எனக்கு. அப்பா கொஞ்ச நேரத்துல பார்த்தா 108 வந்துருச்சு, ஸ்ட்ரெச்சர் வந்துருச்சு, தூக்கின்னு போறது 2 பேரும் வந்துட்டாங்க, எல்லாம் ஆயிடுச்சு. எல்லாம் வந்து வரும்போது இல்லை செங்கல்பட்டு ஆஸ்பத்திரி தூக்கு, செங்கல்பட்டு ஆஸ்பத்திரி தூக்கு அப்படின்றாங்க. நான் மெதுவா வந்து எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்குள்ளேயே அந்த தம்பி என்ன பண்ணிட்டு இருக்கான், என்னுடைய மிஸ்ஸஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். என்னுடைய மனைவிக்கு ஃபோன் பண்ணி சொன்னோடனே அவங்க வந்து அங்கெல்லாம் எங்கேயும் வேண்டாம், நீங்க வந்து இங்க சென்னை பல்லவ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பல்லவ ஹாஸ்பிட்டலுக்கு இங்கேருந்து சென்னைக்கு எப்படி போறது? அப்புறம் அங்கேயே ஓரமா படுக்க வச்சாங்க, தண்ணி மூஞ்சில் தண்ணி அடிச்சாங்க, தண்ணி கொடுத்தாங்க. எழுந்து கூட என்னால் உட்காரவே முடியல, இடுப்பு உடஞ்சி போச்சு அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் நான். அப்போ வந்து ஒரு கார் ஒன்று வந்து கிராஸ் ஆச்சு, எம்டியா வந்தது, காலியா வந்தது. அந்த கார் வந்து ஒருத்தர் அந்த ஓட்டுன வந்த தம்பி கிட்ட கேட்டாங்க. அதுக்குள்ளேயும் வந்தவாசிலேருந்து இன்னொரு தம்பி, என் தம்பி வந்துட்டான். இந்த ஓட்டுன்னு போன தம்பி எல்லாம் கேட்டு, சார் இது சென்னைக்கு தானே போறீங்க, காலியா தானே போறீங்க, இவரை கொண்டு போய் சென்னையில பல்லவ ஹாஸ்பிட்டலில் விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். தாராளமாக அங்கே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னால் சீட்ல படுக்க வச்சுட்டாங்க. நான் படுத்துட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியாது. மெதுவாக கண்ணை முழிச்சு பார்க்குறேன். அந்த டிரைவர் தம்பி தண்ணி வேணுமா சார்? வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறேன். காசி தேட்டர் தெரியுது. காசி தேட்டர் தெரிஞ்சோன்னா அப்படியே வந்து பல்லவ ஹாஸ்பிட்டல் வந்துச்சு.
உள்ள என்னை கூட்டின்னு போயிட்டாங்க, ஸ்ட்ரெச்சர்ல போட்டு கூட்டின்னு போயிட்டாங்க. அங்க என்னை போன உடனே டாக்டர் கேட்குறாரு, உங்க கூட யார் வந்ததுன்னு கேட்குறாரு. கொஞ்சம் எனக்கு நினைவு தெரிஞ்சுது, ஒரு டிரைவர் சார் தம்பி கூட்டின்னு வந்தாப்புலன்னு. அந்த டிரைவர் எங்க என்னை விட்டு போயிட்டு இருப்பாப்புல இருக்காப்புலன்னு தெரியல, பாக்குறேன் வெளியில பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இதுல சொன்ன உடனே ஏதாவது நான் வந்து சென்னையில இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பெரிய உபகாரி. அவர் வந்து ஆண்டவன் வந்து அதை மாதிரி நல்லவர்களை வந்து உபகாரம் பண்றதுக்குன்னே அனுப்பியிருப்பான் போல இருக்கு. அவரை வந்து நான் மாப்பிள்ளைன்னு தான் கூடுவேன். அந்த மாப்பிள்ளை வந்து போய் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே அந்த டிரைவர் இருந்திருக்காரு. என்னப்பா ஏதாவது காசு கீசு வேணுமா அப்படி. காசு வேணுமா, எவ்வளோ காசு வேணும்? காசெல்லாம் வேண்டாங்க, அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு நான் 10 நிமிஷம் இருந்துட்டு போகலான்னு பார்க்குறேன் அப்படின்னு. உன்னை கூப்பிட்றாருப்பா டாக்டர் வான்னு சொல்லி உடனே உன்னை என்ன நடந்தது ஏது நடந்தது எனக்கு எதுவும் தெரியாது சார், கீழே விழுந்திருந்தாரு, என்னை கூட்டின்னு போறீங்களான்னு கேட்டாங்க, நான் வந்து கூட்டின்னு வந்துட்டேன். சரி, என் கூட நீ மட்டும்தான் வந்தியா? ஆமா, நான் மட்டும்தான் சார் வண்டி ஓட்டுன்னு வந்தேன், அவர் பின்னால் சீட்ல படுக்க வச்சிருந்தேன். யாரும் வரலையா? யாரும் வரல. ஏன்பா இவருக்கு ஏதாவது ஆகி போயிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? இவருக்கு எதுவும் ஆகாது சார். எப்படி சொல்ற அவ்வளவு தைரியமா? நான் வண்டி ஓட்டிட்டு வரும்போதே, இவரை கூட்டின்னு வரும்போதே ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிட்டே வந்தேன் சார், நான் துவா செஞ்சுட்டு வந்தேன். அப்புறமா தான் வந்து அவர் பேர் வந்து தஸ்தகீர் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய தோழர்னு தெரிஞ்சுது எனக்கு. எனக்கு வந்து அவரு சொல்றாரு டாக்டர் கிட்ட, என்னை அறியாம நான் வந்து கண்ணுல தண்ணி வருது. டாக்டர் வந்து வெல்டன் சூப்பர், நல்லா நல்லா தம்பி பாணி அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்கன்னு சொல்றாரு டாக்டர் கிட்ட. அந்த தம்பி ஒரு 10 பைசா கூட என்கிட்ட வாங்கல. நான் இப்போ கூட நான் போகும்போது கூட இவர் நல்லபடியா ஆகணும்னு சொல்லிட்டு ஆண்டவனை வேண்டிட்டு தான் சார் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி போயிட்டாப்ல. தஸ்தகீர், நான் உன்னை உன் முகம் கூட எனக்கு தெரியாது தம்பி, மறந்து போயிட்டேன் நான். நீ ஆனா வந்து நீ நல்லா இருக்கணும், நீ செஞ்ச உதவி இருக்க மிகப்பெரிய உதவி, என்னுடைய உயிரை காப்பாத்தினவன்ல நீ வந்து மெயினானவன், நீ வந்து மெயினானவன். அதனால நீ வந்து நீ நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை நான் வேண்டிக்கிறேன். அது எந்த ஆண்டவனையும் சரி, ஒரு கடவுளா நான் வேண்டிக்கிறேன், நீ நல்லா இருப்ப. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கத்து வீட்டு மாப்பிள்ளைன்னு சொன்னேன்ல, அன்னைக்கு ராத்திரி பூராவும் என் கூட வந்து ஆஸ்பத்திரியில இருந்து எனக்கு வந்து செய்ய வேண்டிய இதெல்லாம் வந்து எனக்கு செஞ்சு எனக்கு வந்து உதவி பண்ணார் பாருங்க. அந்த மாப்பிள்ளை கூட நான் வந்து அந்த மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இது மாதிரிலாம் வந்து நல்லவர்கள்லாம் வந்து ஆண்டவன் படைச்சிருக்கான். நம்ம தான் தேடி தேடி போகணும். நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்மளை தேடி நல்லவர்களே வருவாங்க. அப்படி வந்தவங்க தான் இந்த ரெண்டு பேரும். இந்த ரெண்டு பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, என்னுடைய மனமார்ந்த நன்றி. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். தஸ்தகீர், இந்த காணொலி எப்படியாவது வந்து யார் மூலமாவது உனக்கு கிடைச்சதானா நீ பார். என் பேர் தண்டபாணி. ஒரு முறை உத்தரமேரூர்ல விழுந்துட்டேன் இல்லையா, நான் தான் அது. உனக்கு ரொம்ப நன்றி தம்பி. ஆண்டவன் உன்னை நல்லபடியா வாழ வைக்கணும். மாப்பிள்ளை உங்களுக்கு ரொம்ப நன்றி மாப்பிள்ளை.
என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவங்கிட்ட நான் ஒரு விஷயம் வேண்டிக்கிறது, நம்ம எல்லாருமே வேண்டிக்க வேண்டியது, ஆண்டவா எனக்கு நீ பணத்தை கொடுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனா செய் நன்றி மறக்கக்கூடிய தன்மையை அந்த எண்ணத்தை எனக்கு கொடுத்துடாத அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. யார் செய்த நன்றியும் நாம் எந்த சூழ்நிலையிலையும் மறக்கக்கூடாது. ரொம்ப நன்றி, வணக்கம்.